Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வினுடைய அடுத்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இப்போ இந்த தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வுல நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பராக பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லையும் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தேர்வுக்கு தேவையான தகவல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். பல விஷயங்கள் இருக்கும். நூறு வினாக்கள்ல எண்பத்தி ஐந்து வினாக்கள் இலக்கண பகுதியில இருந்து மட்டுமே கேட்கப்படுறதுனால நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல தமிழுக்கான டெஸ்ட் சீரிஸும் போயிட்டு இருக்கு. அதுல இருந்து சில கேள்விகளை நாங்க எடுத்துதான் உங்களுக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா யூடியூப்ல கொஸ்டின்ஸா போஸ்ட் பண்றோம். எங்களுடைய கேள்விகளுடைய தரமும் அதுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய முயற்சி அப்படின்றது அதிகமானதாக இருக்கும். சோ நீங்க வந்து ஒரு நல்ல டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணி உங்களை நீங்களே மெருகேத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட டாரட் அச்சீவர்ஸ்ல இருக்கக்கூடிய டெஸ்ட் சீரிஸ்ல ஜாயின் பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே என்ன செய்யும் அப்படின்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ முதல் கேள்வி, அடைப்புகள் இருக்கக்கூடிய சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எம் தமிழ் நா. இதை பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது என்னன்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. முன்னாடி இருக்கக்கூடிய மெய்யானது திரிகிறது. முன்னின்ற மெய் இங்க இருக்கக்கூடிய தாவுக்கு இனமான இந்தாக என்ன செய்யும் அப்படின்னா திரிகிறது. என் தமிழ் நா அப்படின்னு என்ன செய்யும் அப்படின்னா திரிகிறது. Option C. அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. காட்டு விலங்குகளை சுட்டல் தடை செய்யப்பட்டிருக்கா? காட்டு விலங்குகளை சுடுறது தடை செய்யப்பட்டிருக்கு. தீனால் சுட்ட, அதாவது சுடு அப்படின்ற ஒரு வேர்ச்சொல்ல இருந்து வந்ததுதான் அந்த சுட்டல், சுடுவது அந்த மாதிரிலாம். இப்ப காட்டு விலங்குகளை சுடுவது அப்படின்னு சொன்னா அது சரி, ஆனா சுட்டல் அப்படின்னு சொன்னா அது தவறு. அப்ப சுடுன்ற வேர் சொல்ல வந்து எத்தனை வார்த்தைகள் வந்து திரியுதுன்னு பாருங்க. தீயினால் சுட்ட புண். இப்ப இது என்னதுன்னு சொல்லலாம். சுட்ட புண் அப்படின்றது என்ன இலக்கண குறிப்பு? சுட்ட அப்படின்றது ஒரு எச்ச சொல். இது ஒரு அகரத்துல முடிஞ்சிருக்கு. இது பக்கத்துல வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கு. அப்ப இது என்ன எச்சம் அப்படின்னா பெயர் எச்சம். நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸா வரிசையா பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். தலையில் மல்லிகை பூ சூடினாள், பெண்பால் வினை முற்று விகுதி. அப்ப சுட்டல் அப்படின்றது எங்கே வரும்? செய்த தவறுகளை சுட்டல் திருத்த உதவுகிறது. Option B. அடுத்து, காகிதம் இல்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்புவர். இந்த இடத்துல இணைப்பு சொல் சேர்க்கணும். காகிதம் இல்லாதவர்கள் மகிழுந்துல பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் என்ன செய்தார்? எளிமையை விரும்புறாரு. அப்ப இதுதான் என்னது அப்படின்னா சரியான இணைப்பு சொல். மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பியது. அந்த மாதிரி வரக்கூடிய இணைப்பு சொற்கள் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து ரொம்ப சைல்டு கிளாஸஸ்ல என்ன செய்யும் அப்படின்னா நிறைய இருக்கும். இதுதானா நம்ம எதையும் கடந்து போக கூடாது. அடுத்து, மாணிக்கம் அவர்களினுடைய பேருந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். மாணிக்கம் அவர்கள் பேருந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், அவர் எளிமையை விரும்புவர். இணைப்பு சொல் கேட்கிறாங்க. மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், எனவே கிடையாது. ஏனெனில், ஏன்னா எந்த காரணத்தினால், ஏனெனில். இது காகிதம் இல்லத்தை தான் இங்கேயும் அதே மாதிரி இன்டைரக்டா வேற ஒரு பேர்ல கொடுத்திருக்காங்க. சரியான இணைப்பு சொல் தருக. மழை டேஸ் உலகில் உயிர்கள் இல்லை. மழை இல்லை எனில் உலகில் உயிர்கள் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி மழை ஏனெனில்னு சொல்ல மாட்டோம், மழை ஆகையால்னு சொல்ல மாட்டோம். மழை இல்லைன்னா உலகில் உயிர்கள் இல்லை அப்படின்றது இல்லைனான்றதுடைய பேச்சு வழக்கு சொல்லலுடைய எழுத்து வழக்கு சொல் தான் இல்லை எனில். அடுத்து சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. பட்ட மரத்தினுடைய வருத்தங்கள் டேஷ் யாவை? பட்ட மரத்தினுடைய வருத்தங்கள் யாவை?
அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. டேஷ் பேர் சுற்றுலா செல்கின்றனர். எத்தனை பேர் சுற்றுலா செல்கின்றனர்? அதாவது என்ற மாதிரி கவுண்ட்ல வரக்கூடியது அப்படின்னு சொன்னா எத்தனை, எத்தனை அப்படின்றது எண்ணிக்கையும், எத்துணை அப்படின்றது ஒரு அளவு, எத்தனை உயர்வு, எத்துணை மேன்மை, அந்த மாதிரி ஒரு உயர்வை குறிச்சு வரக்கூடிய இடங்கள்ல எத்துணையும் வரும். சரிங்களா? அடுத்து சான்றோருக்கு அழகாவது டேஷ். சரியான வினாச்சொல் எது? சரியான வினாச்சொல் எது? அடுத்து பாருங்க, பொருத்தமான காலம் அமைக்கணும். கான் என்னும் சொல்லினுடைய எதிர்காலம் கான், அதாவது இடைநிலைகள் வச்சு நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். இத்து, இட்டு, இரு, இன்னு இதெல்லாமே என்னது அப்படின்னா இறந்த கால இடைநிலை. செத்தான், சென்றான், சுட்டான், வென்றான் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்னது அப்படின்னா இறந்த காலம். இதே இது கிரு, கின்று, ஆணின்று அப்படின்னு சொல்லக்கூடியது நிகழ்கால இடைநிலை. இந்த ஆணின்றுன்றது இப்ப வழக்குல இல்ல. வருகிறான், வருகின்றான் அப்படின்னு சொல்லி வரக்கூடியதெல்லாம் நிகழ்கால இடைநிலை. இப்போ இவ்வும் என்னது அப்படின்னா எதிர்கால இடைநிலை. ஆன்றது எதிர்மலை இடைநிலை. இப்ப பாருங்க, காண்பான் இப்போ வந்திருக்கா, சரிங்களா? செல்வான் இவ்வு வந்திருக்கா, இதெல்லாம் எதிர்காலம். காண்கிறான், கிரு கின்று ஆண் என்று வந்துச்சுன்னா அது நிகழ்கால இடைநிலை. கண்டான் இறந்த கால இடைநிலை. சரிங்களா? அடுத்து கீழ்கண்டவற்றில் எந்த சொல்லை இடம்பெற்றுள்ள பிற சொற்களுடன் இணைத்து புதிய சொல்லை உருவாக்க இயலாதுன்னு கேட்டிருக்காங்க. அங்க பாருங்க, வான்மலைன்னு சொல்லலாம், விண்மீன் விண்மீன்னு சொல்லலாம், விண்மணின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அடுத்து பாருங்க, பூமணின்னு சொல்லலாம், வெக்கை எழுதுன பூமணி அவங்கள சொல்லலாம். வேற என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வான்மணி அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த விண் அப்படின்றத வச்சு விண்மலை அப்படின்னும் விண் பூ அப்படின்னும் விண்மணின்னு சொல்ல முடியாது. விண் விண்மணி அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. சரிங்களா? விண் மீன் வேணா என்ன செய்யலாம் அப்படின்னா சொல்லலாம். அப்ப விண்ணுன்றதோட எந்த சொற்களையும் இணைத்து உருவாக்க முடியாது. அடுத்து பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குங்க. இங்க பாருங்க, ஆஹ் இங்க என்ன சொல்லுவாங்கன்னா பொன் குரல், பொன் காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆஹ் சுவை, சரிங்களா? இப்ப வந்து எப்படி சொல்றது, காப்பிய சுவை, குரற்சுவை, சரிங்களா? பொன்வான் அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் சொல்றது. இதுல இருந்து புதிய சொற்கள் உருவாக்குறதுல இங்க என்னென்ன கொடுத்துருக்காங்க அது இருக்கான்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம உருவாக்குனா பொன்வான் அப்படின்றது இருக்கான்னு பாத்தீங்கன்னா பூ பொண்ணுன்னு தான் இருக்கு. காப்பிய சுவை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? காப்பிய குரல் அப்படின்னு சொல்லலாம். ஆனா காப்பியம் குரல் அப்படின்னு வராது. காப்பிய குரல், காப்பிய குரல். இந்த காப்பிய குரல், காப்பியம் பிளஸ் குரல் அப்படின்னாலும் காப்பியம் பிளஸ் சுவைனாலும் ஏன் இப்படி வருது பாத்தீங்கன்னா மவ்வீறு கெற்றும். இதே மெய்ய எழுத்து இந்த இடத்துல என்ன செய்யும் அப்படின்னா புணரும். காப்பிய குரல், காப்பிய சுவை, அந்த வரிசையில சி மட்டும் தான் கரெக்டா பொருந்திருக்கு. அடுத்து பாருங்க, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இதை கொடுத்துடுங்க அப்படின்னா இதை கொடுத்து விடுங்கள், ஆப்ஷன் பி, இதை கொடுத்து விடுங்கள். ரெண்டு பொருள் தருக. விளக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அகல் விளக்கு. இன்னொன்னு விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தெளிவுபடுத்து, ஆப்ஷன் டி. உண்மை என்பதன் எதிர்ச்சொல் என்னது? பொய்மை. பொய்மையும் வாய்மை இடத்த குறை தீர்ந்த நன்மை பயக்கும் என்னன்னு சொல்வாரு. பொய்மை அப்படின்றதோடைய எதிர்ச்சொல் என்னதுன்னா உண்மை. மெய்னாலும் உண்மைதான்.
அடுத்து ஆறு அப்படின்றதனுடைய ரெண்டு பொருள். ஆறு அப்படின்னா ஒண்ணு நம்பரை குறிக்கும், இல்லாட்டி ஓடக்கூடிய நதி அதை குறிக்கும். சரிங்களா? Option D. குளம் குட்டையெல்லாம் குறிக்காது. கொள் அப்படின்றதுலயே பேர் இருக்கு, பெற்றுக்கொள். கோல் அப்படின்னா விண்மீன். சரிங்களா? கோல்னா விண்மீன். நாள் மீன் கோல் மீன்லாம் என்ன செய்வாங்கன்னா ஊவேசாவினுடைய அந்த புத்தகத்துல இருக்கும். அடுத்து கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. டேஷ் நான் டேஷ் செல்கிறேன். விடு நான் வீட்டுக்கு போறேன். விடு நான் வீட்டுக்கு போறேன். கொடு நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லலாம். ஆனா கொடு நான் கோடுக்கு போறேன்னு சொல்ல முடியாது. அப்ப இது தவறு. சரிங்களா? மடு மாடு இதுவும் தவறு. மடுனா நீர் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலை, மாடுனா ஒரு கால்நடை. அப்ப இதுவும் கிடையாது. ஆப்ஷன் டி தான் சரி. அடுத்ததா பாத்தீங்கன்னா கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. கூற்று, மாநகராட்சி சிறப்பு கூட்டம் ஒன்றில் தலையை கொடுத்தேனும் தலைநகர் காப்போம் அப்படின்னு சொல்லி முழங்கினவர் தான் யாரு? மபொசி. இப்ப இவரெல்லாம் சிலபஸ்ல கிடையாது. சோ இந்த உரைநடை ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க. ஆந்திரத்தினுடைய தலைநகராக சென்னை இருக்க வேண்டும் என்பதை ஆஹ் எதிர்த்து மபொசி முழங்கிய முழக்கம் இது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆந்திரத்தினுடைய தலைநகராக சென்னை, தலையை கொடுத்தேனும் தலைநகர் காப்போம் அப்படின்னு தமிழகத்தினுடைய தலைநகராக சென்னை இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இங்க கூற்றும் காரணமும் சரின்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து லிங்குஸ்டிக்ஸ் அப்படின்றது வந்து மொழியியல். மீடியானா ஊடகம், மீடியானானது ஊடகம். சரிங்களா? அடுத்தது கான்சனன்ட் அப்படின்னா மெய்யொலி, வவ்வல் அப்படின்னா உயிரொலி. சரிங்களா? நாசல் சவுண்ட் அப்படின்னா மூக்கொலி, நாசல் சவுண்ட் அப்படின்னா மூக்கொலி. ஃபோனீம் அப்படின்னா என்னது? ஃபோனீம், இது உங்களுக்கான கேள்வி, ஃபோனீம். அடுத்து ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்றதனுடைய தமிழ் சொல் என்னது அப்படின்னா விண்வெளி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். சரிங்களா? பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னா ஏவு ஊர்தி. மிசைல் அப்படின்னா ஏவுகணை, மிசைல் அப்படின்னா ஏவுகணை. ஏர்கிராஃப்ட் அப்படின்னா வானூர்தி. அடுத்து பத்தியிலிருந்து வினாக்களுக்கான சரியான விடையை தேர்ந்தெடு. தமிழர்கள் முற்காலத்திலேயே கப்பல் கட்டும் கலையை நன்கு அறிந்திருந்தனர். கப்பல் கட்டும் கலையை கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர். இதனை களஞ்சை கம்மியர் வருவன கூய் அப்படின்னு சொல்லி மணிமேகலை அடிகளால் என்ன செய்யலாம் அப்படின்னா அறியலாம். தண்ணீரால் பாதிப்படையான மரங்களை தான் கப்பல் கட்டுறதுக்கு பயன்படுத்தினாங்க. நீர்மட்ட வைப்புக்கு வேப்பு, இலுப்பை, புன்னை, நாவல் இந்த மாதிரி மரங்களை பயன்படுத்தினாங்க. பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு இந்த மாதிரி மரங்களை பயன்படுத்தினாங்க. நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை தச்சு மூலம் அப்படின்ற நீட்டல் அளவையால கணக்கிட்டு இருந்தாங்க. பெரிய படகுகள்ல முன்பக்கத்தை யானை, குதிரை அந்த மாதிரியான தலை மாதிரி வடிவமைக்கிறது உண்டு. அதுக்கு பேரு கரிமுகாம்பி, பரிமுகாம்பின்னு பல பெயர்கள் இருந்துச்சு. அப்ப களம் கப்பல் கட்டக்கூடிய கலைஞர்களை மணிமேகலை எப்படி சொல்லுச்சு? களம் செய் கம்மியர் அப்படின்னு சொல்லுச்சு. தச்சு முழம் அப்படின்றது ஒரு நீட்டல் அளவை, ஒரு ஸ்கேல் மாதிரி. முன்பக்கத்துல இருக்கக்கூடிய குதிரை வடிவத்துக்கு பரிமுகம், யானை வடிவமா இருந்ததுன்னா கரிமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து நீர்மட்ட வைப்புக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்தப்பட்ட மரங்கள் இலுப்பை, புன்னை, நாவல் சொல்லுவாங்க. எதனால் பாதிப்படையாத மரங்களை கப்பல் கட்டுறதுக்கு பயன்படுத்துறாங்க? நீரால பாதிப்படையாத மரங்கள். அதனாலதான் வார்னிஷ் அடிச்சு அந்த மாதிரி மரங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு மற்றும் ஓர். இந்த ஒரு அப்படின்றது எதுக்கு முன்னாடி வரணும் அப்படின்னா ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரணும். ஒரு கடல், ஒரு நகரம், ஒரு நாடு, ஒரு மீன். இதுல இருக்கக்கூடிய முதல் எழுத்தெல்லாம் பிரிச்சீங்கன்னா உயிரும் மெய்யும் சேர்ந்தே இருக்கும். ஆனா ஓர் அப்படின்றது ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும். ஓர் ஊர், ஓர் உறவு, ஓர் இரவு, ஓர் வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா ஓர் ஏணி, இந்த மாதிரி உயிரெழுத்துக்கு முன்னாடி இருக்கும். அதே மாதிரி ஓர் ஊரில் ஒரு விவசாயி, ஓர்ன்றது உயிரெழுத்துக்கு முன்னாடி இருக்கு, ஒருன்றது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி இருக்கு. வீன்றதை பிரிச்சீங்கன்னா இவ்வு கூட்டல் இ, ஒரு விவசாயி, ஒரு நாடு, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓர் அப்படின்றதுல ஒரு அப்படின்றது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி இருக்கும். ஒரு பெரிய நகரம், ஒரு பெரிய நகரம், ஓர் இடம். இங்க பாருங்க ஓர் பெரியன்னு கொடுத்துருக்காங்க. அந்த பேங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் ஓர் வரக்கூடாது, ஒரு தான் வரணும். அப்ப முதல் கூற்று தவறு. ஓர்ன்றது உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்திருக்கு, இது சரி. ஒருன்றது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி தான் வரணும், ஆனா இங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி வந்திருக்கு, இது தவறு. இங்கேயும் பாருங்க உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு, அப்ப இந்த குற்றம் தவறு. அடுத்ததா மூத்தோர் அப்படின்றது யார சொல்றாங்க? மூத்தோர் பெரியோர். மாற்றார் அப்படின்னா மற்றவர், பகைவர்னு கூட சொல்லலாம். நெறினா வழி, தூற்றும்படி இகழும்படி. சரிங்களா? தன்மானம் இல்லா கோழையுடன் சேரக்கூடாதுன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரநாதனுடைய வரிகள். அடுத்து ஆப்ஷன் பி ஒன்னு நாலு ரெண்டு மூணு. மழலை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? குழலினிது யாழினிது என்பர் மழலை மக்கள் தம் மழலை மொழி கேளாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. மழலைனா குழந்தை, குழவினாலும் குழந்தை. சரிங்களா? குழவினாலும் குழந்தை. அடுத்தது வனப்பு அப்படின்னா அழகு, எழில்னால அழகு, எழில்னால வந்து அழகு. பூரிப்பு அப்படின்னா மகிழ்ச்சி, களிப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? மகிழ்ச்சி. மேனி அப்படின்னா உடல், கடம்னால என்ன அர்த்தம்? உடல். இப்ப ரெண்டு நாலு ஒண்ணு மூணு ஆப்ஷன் பி. அடுத்ததா புலி என்ன செய்யும் அப்படின்னா உருமும், யானை துளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். அப்படி பாத்தீங்கன்னா மூணு நாலு ஒண்ணு ரெண்டு ஆப்ஷன் ஏ. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். பசு கன்றை ஈன்றது, பசுன்னு ஒன்னே ஒண்ணு இருக்கு, அப்ப ஈன்றது அப்படின்னு தான் வரணும், ஏன்னா அது அப்படின்னு வரணும். இதே இது பசுக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய ஒருத்தவங்க பசுக்கள் வச்சிருக்காங்க, அது எல்லாமே கண்ணுக்குட்டி போடுதுன்னா ஈன்றன அப்படின்னு சொல்லணும். பன்மை, பலவின் பால்ல பன்மை. சரி, ஆஹ் இப்ப இது பாத்தீங்கன்னா பசு கன்றை ஈன்றதுன்றது சரி, ஈன்றன அப்படின்னு சொல்லக்கூடாது. பசுக்கள் கன்றை ஈன்றனன்னு வந்தா அது சரி. பசு கன்றை ஈன்றார்கள்னு சொல்றோம், இதுவும் தவறு. ஈன்றனர்னு சொல்ல மாட்டோம், இதுவும் தவறு. அடுத்து பொருத்தமான கலை சொல்லை தேர்ந்தெடு. எம்பளம்னா சின்னம், தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு மொழி சார்ந்த ஒரு தனக்குன்னு தனி இடம் பெற்றிருக்கக்கூடியது. சிம்பாலிசம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிம்பாலிசம் இது உங்களுக்கான கேள்வி. லிங்குஸ்டிக்ஸ்னா என்னது? மொழியியல். சரிங்களா? அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? குதிரை அவர் அருகில் வந்து நின்றது. குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. குதிரை அவள் அருகில் வந்து நின்றாள் அப்படின்னு சொல்ல மாட்டோம். குதிரை தானே அது இதுன்னு ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அப்ப ஒருமை. நின்றனன்னு கூட சொல்லக்கூடாது, அதுவும் தவறு. நின்றதுன்னு தான் சொல்லணும். குதிரை அவள் அருகில் வந்து நின்றான், இதுவும் தவறு. அடுத்து பொம்மையை உடைத்தது யார் அப்படின்னு வினாவாக கேட்கிறாங்க. இது எவ்வகை தொடர் அப்படின்னா செய்தி தொடர் கிடையாது. பொம்மையை உடைத்தது ரம்யா அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த செய்தியை நமக்கு சொல்றதுனால அது செய்தி தொடர்னு சொல்லலாம். ஆனா இங்க கேள்வியா கேட்கறதுனால இது வினா தொடர். Option B. சொற்களினுடைய கூட்டப்பெயர்களை பொறுத்துக. ஆ அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆணிரை, பசுவினுடைய கூட்டம். ஆடு அப்படின்னா ஆட்டு மந்தை, மந்த மந்தையா போறாங்க பாரு, ஒரு ஆடு போனா எல்லாரும் அதே மாதிரி இன்னும் நம்ம வந்து லைன்ல போகும்போது அந்த வார்த்தையை வந்து சொல்லுவாங்க, ஆட்டு மந்த மாதிரி போறாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அடுத்து புல் அப்படின்றது புல்கட்டு, புல்லுக்கட்டை தூக்கிக்கிட்டு போற அப்படின்னு சொல்லி பாட்டே இருக்கும். கல்குவியல், கற்குவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்குவியல், நெல்லிக்காய் மூட்டை, இதெல்லாம் என்னது அப்படின்னா சொற்களினுடைய கூட்டப்பெயர்கள். எறும்பு எப்படி போகுது? சார சாரையா போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. வரிசையா போகுதுன்னு சொல்ல மாட்டோம், சார சாரையா போகுது அப்படின்னு சொல்லி. அடுத்து தென்னை, தென்னை தோப்பு, சரிங்களா? தென்னை தோப்பு, ஆலங்காடு, சரிங்களா? இந்த மாதிரியான கூட்டப்பெயர்களை நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். கற்குவியல், இப்ப நம்ம பார்த்தோம்ல கல் அப்படின்ற சொல்லினுடைய கூட்டுப்பெயர் கல்குவியல். இலைக்கு வேறு பெயர் என்னன்னா இலைத்தலை. ஆடு வந்து இலதலெல்லாம் சாப்பிடுது அப்படின்னா இலை தலை, இந்த தலை கிடையாது. இந்த தலை அப்படின்னா கட்டுதல் அப்படின்ற ஒரு பொருளை தரக்கூடியது. இந்த தலை தான் இலைத்தலையை குறிக்கக்கூடியது. வாழ்க்கையில் டேஷ் மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் கூத்து சொல்லும். வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும். தோல்வி நிரந்தரமானது கிடையாது, வெற்றியும் கிடையாது. வெற்றிக்கு தொடர் முயற்சிங்கிறது கண்டிப்பா தேவை. வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் சொல்லக்கூடிய கூத்துக்கு பேர் என்னது? தோற்பாவை கூத்து. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. தோற்பாவை கூத்துனா பொம்மலாட்டத்தை இந்த இடத்துல சொல்றாங்க. அடுத்தது அணிகலன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நகையை சொல்றாங்க. அதே மாதிரி நகைக்கு இன்னொரு பேரு புன்னகை. அடுத்து அகரவரிசைப்படி அமைந்திருக்கக்கூடிய சொற்கள்: பைந்தமிழ், புதுமனை, பொது உடைமை, போராட்டம், பாராட்டு, பேருந்து, பதிவிறக்கம். இதை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் ஐ, இதை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் உ, இதை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் ஓ, இதை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் ஓ, இதை பிரிச்சா இப்பு கூட்டல் ஆ, இதை பிரிச்சா இப்பு கூட்டல் ஏ, இங்க பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் ஆ. அப்ப ஆ ஒண்ணு, ஆவண்ணா ரெண்டு, இ இல்ல, உ மூணு. அடுத்தது என்ன இருக்கு? ஓ ஊவும் கிடையாது. அதுக்கு அடுத்ததா ஏ ஏ இருக்கு. அப்ப அப்படி பாத்தீங்கன்னா பதிவிறக்கம், பாராட்டு, புதுமனை, பேருந்து, பைந்தமிழ், பொது உடைமை, போராட்டம், ஆப்ஷன் சி. அடுத்து ஆஸ்தினா சொத்து, துன்பம் கிடையாது. அனுமதினா இசைவு. உஷார் அப்படின்னா ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லுவாங்க, கவனம்னு சொல்லுவாங்க. உஷார்னா கவனம். இம்சை, துன்பம், இதெல்லாமே தவறா பொருந்திருக்கு. அடுத்து கோதை கவிதையை படித்தாள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுக்குரிய விடைக்கேற்ற வினா என்னன்னா, கோதை எதை படிச்சா? கவிதையை படிச்சா. கோதை எங்க படிச்சான்னு கேட்க போறாங்க, எதை படிச்சான்னு தான் கேட்பாங்க. எப்படி படிச்சான்னு கேட்பாங்க, கிடையாது. அடுத்து தா என்ற வேர் சொல்லை கொடுத்து வினையாளனையும் பேராக மாற்றணும். வினைக்கு உரியவர், அந்த வினை யாரோ செஞ்சிருக்காரு அப்படின்னு மாத்தணும். தா அப்படின்னா தந்தவர், செல் அப்படின்னா சென்றவர்.
கொடு அப்படின்னா கொடுத்தவர். இப்ப தந்தான் அப்படின்னா இது என்ன அர்த்தம்? ஆண் பால்ல முடிஞ்சிருக்கக்கூடிய வினை முற்று விகுதி. ஆண் பால் வினை முற்று விகுதி. தந்த அப்படின்னு சொல்லி அகரத்துல முடிஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்து வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். தந்த கவிதை பெயரச்சம். தந்து அப்படின்னு இகரத்திலேயே உகரத்திலேயே முடிஞ்சு இதுக்கு பக்கத்துல இன்னொரு சொல் கண்டிப்பா என்ன சொல்லாக இருக்கும்? வினை சொல்லாக இருக்கும். தந்து சென்றான். அடுத்து வாழ்க்கை அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னன்னா வாழ். வாழ்தல் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. பட் வாழ்தான் என்னது அப்படின்னா வேர்ச்சொல். வாழ்க்கை அப்படின்றதுடைய வேர்ச்சொல் வாழ்தல், சரி வாழ். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது என்னது? ஒரு தொழில் பெயர் தான். தந்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா தா. தருதல் அப்படின்றது அல்விகுதியில முடிஞ்சிருக்கிறதுனால தொழில் பெயர். தந்த அப்படின்னு அகரத்துல முடிஞ்சா பெயரெச்சம். கேட்டனன் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னன்னா கேள். இதே இது கேட்ட அப்படின்னு அகரத்துல முடிஞ்சிருக்கு, கண்டிப்பா இங்கிட்ட வரக்கூடிய சொல் ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். கேட்ட பாடல் பெயரெச்சம். கேட்டு அப்படின்னு சொல்றாங்க, உகரத்திலே இகரத்திலேயே முடிஞ்சிருக்கு. கேட்டு அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னா உகரத்துல முடிஞ்சிருக்கக்கூடிய எச்சம் வினை எச்சம். கன்ஃபர்மேஷன் என்னது? கேட்டு வந்தான், கேட்டு மகிழ்ந்தான், இன்னொரு வினைச்சொல் இந்த பக்கத்துல வரும். சரிங்களா? அடுத்து பார்த்தான் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்னது? பார். பார்த்த அப்படின்றது பெயரச்சம், பார்த்துன்றது வினையெச்சம், உகரத்துல முடிஞ்சிருக்கு. பார்த்தல்ன்றது தொழில் பெயர். அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள். திங்கள் அப்படின்னா மாதம், கிழமை, சந்திரன், நிலவு, இதெல்லாமே திங்கள் அப்படிங்கிறத குறிக்கும். அதே மாதிரி எளிமி, கிளி, படம், திரைச்சீலை இதெல்லாமே ஓவியம் வரைகிறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய துணி. சரிங்களா? படம், படாம், எளிமி, கிளி, திரைச்சீலை இது எல்லாமே என்னது? ஓவியம் வரைகிறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய துணி. அந்த ஓவியம் வரைகிறவங்கள ஓவியமாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. வித்தக கிளவி வல்லோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு வேறுபாடு இருந்து பொருள் அறிக. வயலில் களை எடுத்தனர் கிடையாது. இந்த கலைன்றது அழகு, இந்த கலை அப்படிங்கிறது கிடையாது. இந்த கலைனா மூங்கில் அப்படின்னு அர்த்தம். இந்த கலைனா வயல்ல தேவையற்ற செடியை எடுத்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். கூரை, கூரை, இந்த கூரை அப்படின்றது வீட்டினுடைய மேற்கூரை. கல்யாணத்துல நீ கூரை புடவை தான் கட்டணும்பாங்கல்ல, அது இந்த கூரை. சரிங்களா? Option B. அடுத்து மயமொழி பிழையற்ற தொடர் எது? பறவையிடம் இருப்பது இறகு. சரி. பறவைக்கு இருப்பது அழகு, மூக்கு. இந்த அழகு அழகுன்னு சொல்லிடக்கூடாது, இது வனப்பை குறிக்கக்கூடியது. மன்னரிடம் இருப்பது வாள். வாள், வாளை வீட்டிலேயே வைத்து விட்டேன் மன்னா, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவப்பு நிறத்தில் இருப்பது குருதி, இந்த குருதி. அப்ப டி மட்டும் தவறு. சரிங்களா? இப்போ ஒன்னு ரெண்டு மூணு சரி, ஆப்ஷன் சி. ட்ரஸ்ட்னா என்ன அர்த்தம்? ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை, ஆப்ஷன் ஏ. வாலண்டியர் தன்னார்வலர். இது வந்து என்ன சொல்லுவாங்க? சேரிட்டினா ஒரு தொண்டு நிறுவனம், ட்ரஸ்ட் அப்படின்னா அறக்கட்டளை. சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர். எக்வஸ்டீரியன் அப்படின்னா குதிரை ஏற்றம். சரிங்களா? குதிரை ஏற்றம், ஆப்ஷன் டி. அடுத்து பாத்தீங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. அம்பு விடக்கூடிய கலையை ஏகலை அப்படின்றது தமிழ். அதனாலதான் அவனுக்கு பேரு ஏகலைவன் அப்படின்னு பேரு. சரிங்களா?
அடுத்ததான் மரபு சொல். கூடை என்ன சொல்லுவாங்க? முடை. பானை வனை அப்படின்னு சொல்லுவாங்க. கூடை முடை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பிழை நீக்கி எழுதுக. அந்த புஞ்சை ரோட்டோரத்தில் இருந்தது. அந்த புஞ்சை சாலையோரத்தில் இருந்தது. Option A. அடுத்து இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தாத சொல். இச்சுக்கு இஞ்சுதான் இணை எழுத்து, மஞ்சள். அதே மாதிரி சங்கம், இக்குக்கு இங்கு இணை எழுத்து, மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி கண்டம், இட்டு இன்னு. அதுக்கப்புறம் சந்தம், அதுக்கப்புறம் கம்பம், இப்புக்கு இம்மு இணை எழுத்து. சரிங்களா? கம்பம். அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் என்ன சொல்லுவாங்கன்னா இணை எழுத்துக்கள். எப்பவுமே வல்லினத்துக்கு மெல்லினம் என்ன செய்யும் அப்படின்னா இடை எழுத்துக்களாக, மெல்லினமும் வல்லினமும் இடை எழுத்துக்களாக வரும். இடைநிலத்துக்கு இணை எழுத்துக்கள் கிடையாது. அப்படி பாத்தீங்கன்னா கல்வி எரள வளலன்றது இணை எழுத்து, இதுக்கு கிடையாது. இப்புக்கு இம்மு, இத்துக்கு இந்து, இச்சுக்கு இஞ்சி, இது மூணும் இணை எழுத்து. அப்ப பொருந்தாதது ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு சொல்லும் போது இது எல்லாமே ஐந்து நெய்களை குறிக்கிறது. இதுல மருது மதுரை அப்படின்றது பொருந்தாதது. பண்பு மஞ்சு கண்டு எஃகு. இதுல பாருங்க பண்பு பண்பு மெல்லின எழுத்து எங்கன நம்மன, மஞ்சு மெல்லின எழுத்து எங்கன நம்மன, கண்டு எங்கன நம்மன, எஃகுங்கிறது ஆயுத எழுத்து. அப்ப எஃகு தான் பொருந்தாதது. மத்த மூணும் மெல்லின எழுத்துக்களை குறிக்கக்கூடியது. எங்கன நம்மன அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு எழுத்துக்கள்ல பண்பு மஞ்சு கண்டு. இடராளி அப்படின்னா என்ன அர்த்தம்? துன்பக்கடல். இடராளி அப்படின்னா துன்பக்கடல். அதோட எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க, இன்பக்கடல். சரிங்களா? உண்மை அப்படின்றதோட எதிர்ச்சொல் என்னது? பொய்மை. இது ஏற்கனவே முதல்ல கேட்டிருந்த ரிப்பீட்டட் கொஸ்டின். மிசைனா அர்த்தம்? முதல்ல பொருள் தெரிஞ்சாதான் நம்மளால எதிர்ச்சொல் போட முடியும். மிசைனா மேலே, எதிர்ச்சொல் வந்து கீழே. எதிரொலிக்க உடல் மேல், உடல்ன்றது மெய்யெழுத்து, அதன் மேல உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற விதிப்படி எதிரொலிக்க. நெடுமை கூட்டல் தேர், ஈறு போதெல்லாம் மை விகுதி போயிரும். அடுத்து இந்த தாவுக்கு இனமான இணை எழுத்து இந்த இடத்துல இனமிகள்ல தோன்றும், நெடுந்தேர். Option C. ஏன் தெரியுதுன்றதையும் ஏன் பிரியுதுன்றதையும் கவனிச்சு வச்சுக்கோங்க. தேம்பாவணி, இதை வந்து தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. தேம்பா கூட்டல் அணி, தேன் போன்ற பாக்களாலான ஒரு அணிகலன் அப்படின்னு சொல்றது. ஆப்ஷன் சி தேம்பா கூட்டல் அணி. அடுத்து சரியான நிறுத்தற்குறிகளை தேர்ந்தெடு. எது, என்ன, எங்கு, எப்படி போன்ற போன்றவைதான் எனது வினாச்சொற்கள். கமா போடணும். எது, எங்கு, என்ன, எப்படி, இதெல்லாமே என்னது வினாச்சொற்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்து பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்ந்தெடு. வண்டியில் ஏறுங்கள், அவர் அன்பு கட்டளையிட்ட. வண்டியில ஏறுங்க அப்படின்னு சொல்லி சொல்லல, வண்டியில் ஏறுங்கள். கரெக்டா ஒரு ஆச்சரிய குறி போட்டு நிப்பாட்டுறாங்க, இரட்டை மேற்கோள் குறி. அவர் அன்பு கட்டளை இட்டார். அடுத்து ஊர் பெயரினுடைய மருவு சைதாப்பேட்டை சைதை, புதுக்கோட்டை புதுவை, புதுவையா புதுகை, புதுச்சேரி தான் என்னது அப்படின்னா புதுவை. இது ரெண்டுக்கும் நிறைய குழப்பம் இருக்கும், நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்க. தஞ்சாவூர் தஞ்சை, கும்பகோணம் குடந்தை.
சரிங்களா? கோயம்புத்தூர் கோவை, இங்க பாருங்க கும்பகோணம் குடந்தை, திருச்சிராப்பள்ளி திருச்சி. அடுத்ததா காலின் பெல் அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அழைப்பு மணி. அழைப்பு ஓசையெல்லாம் கிடையாது, அழைப்பு மணி. Option B. டிக்டாக்டிக் காம்பிலேஷன் அப்படின்னா நீதி நூல் திரட்டு. டிக்டாக்டிக் காம்பிலேஷன் அப்படின்னா நீதி நூல் திரட்டு. அடுத்ததா பாருங்க, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னதுன்னா ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி, எதிர்மருந்து, நுண்ணுயிர் முறி அப்படின்றது. ஹெர்ப்ஸ்னா மூலிகை, மெடிசன் அப்படின்னா மருந்து. இங்க நகர பேருந்துகள் நிற்குமா அப்படின்னு வழிபோக்கன் கேட்கறதுக்கு அங்க நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு பேர் என்னதுன்னா உன்னை சுட்டு காட்டி அந்த இந்தன்ற சுட்டு வார்த்தைகளால் சொல்றதுக்கு பேரு சுட்டு விடை. விடை எட்டு வகைப்படும், அதுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஊருக்கு போவாயா அப்படின்ற கேள்விக்கு போக மாட்டேன், ஆமா இல்லைன்னு மூஞ்சிக்கு நேரா பதில் சொல்றது. நேரா சொன்னா அது நேர்மறை விடை. நேரா சொன்னானா எப்படி சொல்றதுன்னா போவேன் அப்படின்னு உடன்பட்டு சொல்றதுக்கு பேரு தான் நேரா சொல்றது, அது நேர் விடை. மாட்டேன்னு மறுத்து கூறுவதற்கு பேரு மறைவிடை. Option C. கடைத்தெரு எங்குள்ளது அப்படின்ற வினாவுக்கு இடப்பக்கத்தில் உள்ளது. இந்த பக்கம் அந்த பக்கம் இடப்பக்கம் மேல் பக்கம் கீழ்ப்பக்கம்னு சுட்டி கூறுவதற்கு பேரு சுட்டு விடை. ஆண்டர்பிரினர் அப்படின்ற சொல்லினுடைய தமிழ் சொல் என்னதுன்னா தொழில் முனைவோர். ஆடிட்டர்னா கணக்காயர். ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா கடமை. கர்டசினா நற்பண்பு. எஸ்கலேட்டர் அப்படின்றதனுடைய அலுவலகம் சார்ந்த தமிழ் சொல் மின் படிக்கட்டு. லிப்ட்னா மின் தூக்கி. இ லைப்ரரினா மின் நூலகம். ஹோமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. Option B. ஓமையால் விளக்கப்படக்கூடிய பொருத்தமான பொருள் கிணறு வெட்ட பூதம் கிளம்புனது மாதிரி அப்படின்ற ஓமை கூறக்கூடிய பொருள் என்னன்னா எதிர்பாராத ஒரு நிகழ்வு. Option B. அடுத்து பசுமரத்தாணி மாதிரி அப்படின்னு சொல்றது ஈஸியாகவே மனதில் பதியக்கூடியது. இளமையில வந்து கற்கிறதுன்றது எளிதாக மனதில் பதியும். எவகை வாக்கியம் என கண்டறி. தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை. செய்யப்பாட்டு வினையை தேர்வு செய்யும் கொடுத்திருக்காங்க. செய்யப்பாட்டு வினையில பாடல் அவளால் பாடப்பட்டது. மூன்றாம் வேற்றுமை உருபான ஆள் வந்து படு அல்லது பட்டதுன்ற விகுதியை கொண்டு முடியணும். இங்க பாருங்க, அவளால் பாடப்பட்டது. இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்திருந்துச்சு, வெளிப்படையாகவோ மறைஞ்சோ வந்திருந்துச்சுன்னா அது செய்வினை. பந்து உருண்டதுன்றது தன்வினை. உருட்ட வைத்தான் அப்படின்னா அது பிறவினை. சரிங்களா? அடுத்து கந்தனை திருந்த செய்தான், அவன் திருந்தல இன்னொருத்தனை திருந்த வச்சான் அப்படின்னா பிறவினை. சரிங்களா? அடுத்தது எவ்வகை வாக்கியம் என கண்டறி. கவிதா உரை படித்தாள், உரையை படித்தாள் அப்படின்னு இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வெளிப்படையா வந்தாலோ மறைஞ்சு வந்தாலோ அது செய்வினை. செய்வினைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா எழுவாய் பிளஸ் ஒரு செய்யப்படு பொருள் பிளஸ் ஒரு பயனிலை, இப்படி இருக்கணும். அடுத்து தமிழர்களினுடைய பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் ரெண்டாயிரம் ஆண்டு காலம் தொன்மையுடையது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப ஆஹ் எத்தனை ஆண்டு காலம் தொன்மையுடையது அப்படின்னு கேட்கலாம், அல்லது எது வந்து ரெண்டாயிரம் ஆண்டு காலம் தொன்மையுடையது அப்படின்னு கேட்கலாம். தமிழர்களின் பண்பாட்டு திருவிழா. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுறவர் வாணிதாசன். நம்ம புகழப்படுபவர் யாருன்னு கேட்கலாம், அல்லது வாணிதாசன் எவ்வாறு புகழப்பட்டார் அப்படின்னு கேட்கலாம். ஒரு கேள்வியை ரெண்டு விதமா கேட்கலாம். அடுத்து விரிந்தது விரித்தது ரெண்டு வினைகளினுடைய வேறுபாடு. மழைக்காற்று வீசியதால் பூவோட இதழ்கள் விரிந்தது, அதனால் என்ன செய்து மயில் தோகையை விரித்து ஆடியது.
பொருந்து பொறுத்து, விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து வேலை செய், செய்யற வேலையை ஒழுங்கா செய் அப்படின்னு சொல்றது. அறுத்து அருந்து, கதிர் அறுத்த போது விரல் அருந்தது. சரிங்களா? கதிர் அறுத்த போது விரல் அருந்தது. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இது வந்து திருக்குறள். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. இங்க பாருங்க, இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா தம்முன்ற இடத்துல இது மாறி இருக்கு. ஆப்ஷன் ஏதானது அப்படின்னா ஆன்சர். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. அடுத்து அகரவரிசைப்படுத்துக. கொடுத்துருக்கிற எல்லாமே பகர வரிசையில இருக்கு. பேயை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் ஏ, பாவை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் ஆ, புதுமையை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் உ, பீலியை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் இ, அதே மாதிரி பேருந்தை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் ஏ, பூமியை பிரிச்சீங்கன்னா இப்பு கூட்டல் உ. இப்ப உயிரெழுத்துக்கள் வரிசையில பிரிச்சோம்னா ஆக்கு அடுத்து ஆ ஒண்ணு, அடுத்ததா ஈ இல்ல ஈ ரெண்டு, பாரதம் பீலி ஊருக்கு மூணு, உ உ ஏ ஊ இருக்கு நாலு, ஏ இருக்கு அஞ்சு. அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் அப்படின்னா ஆன்சர். இதோட இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். நன்றி.